அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு படத்தோட உங்களை சந்திப்பை முடிகிறேன். இது 2022 செப்டம்பரில் வந்தது. வெந்துதணிந்ததுகாடு, ஜெயமோகனுடைய கதை, கௌதம்வாசுதேவமேனன் டைரக்ஷன், சிம்பு நடித்தது முத்து வீரப்பனா. இதில் வந்து நல்ல ஒரு அழகான ஒரு ஹீரோயின் சிலம்பரசன், சித்தி இட்னானி. ரொம்ப நல்லா இருந்தது படம். பாம்பேயில் எடுக்கப்பட்டது. எசக்கி பரோட்டா ஷாப்னு ஒரு, அதாவது ஒரு திருநெல்வேலி பக்கம் ஒரு கிராமத்தில் வளர்கிற ஒரு பையன், ஒரு முள்ளுக்காட்டில், அந்த முள்ளுக்காடு தீ பிடிச்சிருது. நிறைய கடன் பட்டுடுறாங்க. ஒரு போஸ்ட்மேன் வந்து பேசிட்டு போகிறாரு. அப்போ ஒரு சிகரெட் ஒரு பீடி பிடிக்கிறாரு. அப்போ அந்த தீயை போடுறாரு. இவன் மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்கான் அந்த சிலம்பரசன். அப்போ அந்த மரம் விழுகும் பொழுது அந்த நிறைய காஞ்ச அந்த சுள்ளிகளாக இருக்கும் பொழுது அதெல்லாம் விலைக்கு போகும். அதெல்லாம் வந்து இவர் யார் அவர் போட்டதால் யார் போட்டதெல்லாம் தீ பற்றிரும். இந்த தீயை வெட்டி விடுவான் வந்து சிலம்பரசன். அப்படியும் நிறைய டேமேஜ் ஆயிரும். அந்த ஓனர் வந்து எனக்கு 4000 ரூபா பணம் தரணும், 5000 ரூபா தரணும்னு நிறைய கடன் பட்டிருப்பாங்க. அப்பா, பையன் எல்லோரும், அம்மா எல்லோரும் குடும்பத்தோடு உழைப்பாங்க. அப்படியும் கடனை அடைக்க முடியாது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த புழுதிக்காடு, அந்த சிலம்பரசன் எவ்வி விழுகும் பொழுது முதுகில் பாயிற முள்ளெல்லாம் பார்த்தா நமக்கு கருவ முள்ளெல்லாம் பார்த்தா அவ்வளோ பெருசாக அதுவாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அவங்க வந்து தன் சொந்தக்காரங்கள்ட்ட வந்து கருவி, அந்த ஊர் பேர்லாம் டக்குன்னு ஞாபகம் வர மாதிரி கருவி குளம்னு நினைக்கிறேன். அங்கேருந்து வந்து நான் அவருடைய சொந்தக்காரர்கிட்ட மாமாட்ட வந்து வேலை கேட்பாங்க. அவர் பாம்பேயில் இருப்பார், எஸ்கே ஹோட்டலில், எஸ்கே பரோட்டா ஷாப்பில். சரி, அங்கேயே அவர் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நைட்டு அவங்க வீட்டில் தங்குவாங்க. அந்த இதுக்கு போய் சேரலான்னு சொல்லுவார். முதல்ல மாட்டேன் பாரு, அப்புறம் சேரலாம் பாரு. கடைசியாக அவனுக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்துட்டு அந்த அட்ரஸ்லாம் கொடுத்துட்டு மறுநாள் அவர் வந்து தூக்கில் தங்கிடுவார். ஏன்னா அவருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அவருடைய பெட்டியில் வந்து துப்பாக்கி இருக்கும். இவன் போய் அவரை காப்பாற்ற அவர் போய் அவர் தொங்கியிருப்பார். அவருடைய பெட்டியை பார்த்து கண்டுபிடிச்சி ஜன்னல் வழியாக உடச்சி உள்ளே போகும்பொழுது அவருடைய பிரச்சனைகள் என்னென்னு தெரியாது. ஆனால் பாம்பே போகலான்னு முடிவு பண்ணுவான். அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். அந்த இன்னொரு இதில் எனக்கா மலையாளிஸ் வந்து ஒரு சலூன்ஸாக நடத்துவாங்க. இந்த தமிழன்ஸ் வந்து ஒரே பரோட்டா ஷாப்பாக நடத்துவாங்க. இவங்களுக்கு வந்து கார்ஜின்னு ஒரு ஆள் வந்து ஹெட்டு, அவங்களுக்கு வந்து குட்டி பாய்னு ஒரு ஹெட்டு. இவங்களுக்கெல்லாம் என்ன வேலைன்னா ஏதாவது ஒருனாக்கா அந்த தலைவர்கள்லாம் அந்த பிரச்சனைகளை தலையிட மாட்டாங்க. ஒரு இடத்த காலி பண்ணணும், ஒரு மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்க இடங்கள்ல எல்லாம் இந்த மாதிரி அடியாட்களை ஏவி விட்டு இவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிட்டு சாகிறத அவங்களாம் வேடிக்கை பார்த்துட்டு பணத்தை கொடுத்துட்டு இவங்களுக்கு துப்பாக்கியும் பணமும் கொடுத்துருவாங்க. இவங்க அடிச்சுக்கிட்டு சாவாங்க. அதை பார்த்துட்டு அவங்க தப்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் நடக்கும். இந்த கதை அடிப்படையில் அந்த மாதிரி தான் இருந்தது. அப்படி நிறைய இந்த இதில் வந்து ஒரே வெட்டு பரோட்டா ஷாப்பில் 30 பேர் வேலை வைப்பாங்க, 36 பேர் என்னமோ. அவ்வளோ பேரும் தேவையா அப்படின்னு பார்க்கும் பொழுது பாதிக்கு மேலே இந்த அடியாட்களாக பாதி மேலே செயல்பட வேண்டி வரும். இந்த கோழி வெட்டுறவர் அவரெல்லாம் பார்த்திங்கன்னா ரத்தத்தை கழுவிட்டு இருப்பார். ஒரு 36 பேர் ஒரே இடத்துல படுத்து தூங்குவாங்க மாடியில்.
காலம்பரம் ஆனால் பரோட்டா ஷாப் ஆரம்பிச்சிடும். நடுவில் கீழேயே எல்லாம் குத்தி ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிறது குத்திக்கிறதெல்லாம் காமிப்பாங்க. இதில் சிலம்பரசன் வேறு கொண்டு போன துப்பாக்கியை கொண்டு போய் ஒரு துணியில் மூடி ஜன்னல் மேலெல்லாம் வைப்பார். அது ரோட்டில் யாரும் பார்க்க மாட்டாங்களா, அது கீழே விழுகாதா அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும் அந்த கதைப்படி பார்த்தீங்கன்னா. எப்படியோ அப்படி இருந்து ஒரு திடீர்னு யாரோ ஒருத்தர் மேலே வந்து அவங்கள மிரட்டும் பொழுது 8 பேரை சுற்றுவார் அவர் திடீர்னு எடுத்து அதில் இருக்க கன்னை பூரா எடுத்து அந்த குண்டை பூரா வச்சு. அப்புறம் இவரும் ஒரு பெரிய தாதா மாதிரி ஆறதால இவரை வந்து அந்த கார்ஜி தரக்கே வந்து பாடி கார்டாக வச்சுப்பார். அவரோட சுற்றும் பொழுது தான் இந்த பெண்ணை வந்து மீட் பண்ணுவார். அந்த சித்தி இத்னானியாக ஒரு ரெடிமேட் ஷாப்பில் ஒர்க் பண்ணுவாள். லவ் வந்துடும், மேரேஜ் பண்ணிப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி இந்த அடியாட்கள் கதையாக தான் போகும். பார்த்திங்கன்னா பாதிக்கு மேலே யார் யாரோட இருக்கிறா அப்படின்ற மாதிரி. இந்த எசக்கி ஹோட்டலில் எசக்கி கீழே தான் எல்லோரும் இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம இப்படியே செத்துக்கிட்டே இருக்கமேன்னு சொல்லிட்டு எல்லோரும் முத்து பக்கம் டேர்ன் ஆகிடுவாங்க. நிறைய ரத்தம், வெட்டு குத்து கொலைன்னு வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும். ராத்திரியில் எங்கே பார்த்தாலும் குத்துவாங்க, ஓடுவாங்க, விரட்டுவாங்க, குத்துவாங்க, அவ்வளோதான் நடக்கும். நம்ம எப்படா இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி இந்த கேங்ஸ்டர்ஸ் எல்லாம் இப்படி இது பண்ணுவாங்கன்னு நினச்சாக்கா ரோட்டில் வந்து நடு ரோட்லாம் நின்று இது பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் முத்துவே தாதாவாயிடுவான். கடைசியாக பார்த்தீங்கன்னா இவனுடைய பையனையும் இவங்க அப்பா எல்லாரையுமே அவங்க வந்து இவங்க பையனையுமே அவங்க வந்து இது பண்ணிவிடுவாங்க. 5 வயசு பையனையே 3 வயசு பையனையே அவங்க வந்து ஒரு இடத்துல குத்திடுவாங்க. இந்த பொண்ணுக்கு அவனுக்கு கல்யாணம் ஆகிடும். அப்புறம் அந்த பொண்ணை கடத்தி வச்சுருப்பாங்க. அப்புறம் இவன் ஒய்ஃபை மீட்கிறதுக்காக போவான் லக்னோலேருந்து. லக்னோவில் இருப்பாங்க. அப்போது அந்த ஏரியாலாம் நான் தான் பெரிய ஆள், நீ எப்படி பெரிய ஆளாக வரலன்னு ஒரு தாதா இது பண்ணுவான். திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா தாதாக்கள் எங்கேயாவது முளைச்சி உடனே சிம்பு வந்து திடீர்னு தாடி மீசையோட பெரிய ஆளாகிட்டு பெரிய தாதாவாயிடுவார். அப்போ வந்து அந்த பழைய முதல் முதல்ல ஒரு மலையாளியை மீட் பண்ணுவார் ஸ்டேஷனில். 2 பேரும் ஃபஸ்ட்டு இந்த ஊருக்கு வந்த உடனே பாம்பே கொஞ்சம் தப்பிச்சு ஓட பார்ப்பாங்க இந்த இடத்துலேருந்து. அப்படி என்ன பண்ணுவாங்க, தப்பிச்சு ஓட வேண்டாம், நம்ம வந்து எப்படியாவது தப்பிச்சு ஓட முடியாது. ஏன்னா இவங்க எல்லோரும் வந்து வளைச்சி திரும்ப கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அந்த மலையாளியை மலையாளத்து ஆளுங்களும் இவனை வந்து தமிழ் ஆளுங்களுமா கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இந்த ஹோட்டல்காரங்களும் இவ்வளோ பணம் கொடுத்து உங்களை எல்லாம் வச்சுருக்கோமே, எதுக்கு சும்மாவா நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணுன்ட்டு. இந்த படம் ஆக மொத்தத்தில் வன்முறை, அருவாள் கலாச்சாரம், கத்தி அருவாள் கலாச்சாரம், துப்பாக்கி, இந்த மாதிரி அடியாட்களை எப்படி உபயோகப்படுத்துகிறாங்க, அது மாதிரி நிறைய விஷயங்கள். அந்த ஜெயமோகன் கதையில் வர மாதிரி துப்பாக்கி எப்படி ஒரு மனுஷனை ஈர்க்குது அப்படின்ற மாதிரி வரும். தன்னறியாமல் அவன் எதுக்கு ஆட்படுறான், எப்படி ஆட்படுறான்னு. முத்துவீரப்பன் கதை வந்து ஒரு வித்தியாசமான கதை. வெந்து தணிந்தது காடு, முள்ளு காட்டிலேருந்து போய் மும்பை காட்டில் போய் மாட்டிக்கிட்டு இவங்க எல்லாரும் தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சது தான், அந்த காட்டுக்குள்ளே தொலைச்சது தான் மிச்சன்றது இருக்கும். எல்லாருமே அடியாளாக மாறி கஷ்டப்பட்டு தான் தான் தன்னுடைய ஒரு தனக்குன்னு ஒரு வேலை, தனக்குன்னு ஒரு குடும்பம், தன்னுடைய குடும்பத்துக்குன்னு ஒரு தன்னிறைவான ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுவாங்க. கடைசியாக எல்லாருமே வந்து இப்படி கேங்ஸ்டர்ஸாகவும் இதுவாகவும் ஆகிறது நல்லா ஒரு காமிச்சிருந்தது இந்த படம். ஜெயமோகனும் கௌதம் வாசுதேவ காம்பினேஷன் நல்லா இருந்தது. ரொம்ப அந்த ஒரு யதார்த்தத்தை ரொம்ப காமிச்ச இந்த படம் ரெட் ஜெயண்ட் மூவிஸோட வெளியீடு. ரொம்ப நல்லா இருந்தது. ஏஆர் ரஹ்மான் மியூசிக், அதில் நிறைய பாடல்கள் நல்லா இருந்தது. ஆனால் நாங்கள் கொஞ்சம் ஓட்டி ஓட்டி பார்த்துட்டோம். ஏன்னா கொஞ்சம் ரொம்ப நேரம் அந்த சீரியஸான நிகழ்ச்சி படங்களை பார்க்கும்பொழுது பாடல்கள் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்குன்றதால கொஞ்சம் வேகமாக பார்த்தோம். ரொம்ப நல்ல படம், பார்க்கலாம். நன்றி.